வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை, நீ வாராய்.
ஆஹா, என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கு என் மேல ஆசை அதிகம். அந்த எலி கடிச்ச மீசக்காரன் அவுட்டு.
ஆஹா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. வந்தே வந்தே வர்றேன்.
டேவிட், உன் கண்ணு முன்னாடியே டூயட். தக்காளி மாதிரி பொண்டாட்டி இருந்தா தக்காளி விட மாட்டாங்களே.
சற்குணம்,
ஜான்,
உன் புருஷன் இங்க இல்லையா?
அவர் சமையல் கட்டுல மேய்ஞ்சிட்டு இருப்பாரு.
உனக்காக நான் என்ன வாங்கி வந்துருக்கேன் பார்.
ரொம்ப நல்லா இருக்கு.
சற்குணம்,
ஜான்,
யோ, நீ என்னத்தையோ பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குற, அத ஜாக்கெட்டுக்குள்ள வைக்கிறா, என்ன விஷயம்?
என்னாச்சு?
பெருசாலி மிஸ்டர்
போங்க, எங்க மாமா சிரிச்சாரு.
சிரிச்சானா?
சற்குணம்,
அரசனை பார்த்த பொண்ணுக்கு புருஷனை பார்த்தா பிடிக்காது.
புருஷனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா அரசன நெஞ்சு மறக்காது. அகும் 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 அகும்.
பாட்ட மாத்திரானே. டேய் ஜான், டேய் ஜான், நில்றா. ஜாக்கெட்டுக்குள்ள என்னத்தையோ வச்சுட்டு ராக்கெட் வேகத்துல போறியடா. டேய் டேய் நில்றா, டேய் நில்றா.
குச்சி குச்சி வரியா? உங்க ஊரு நான் குரங்கு பட்டியா?
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்கிறியா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு குழந்தை குட்டி இருக்குதா?
கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஏன் கோயில சுண்டல் வாங்கி சாப்பிடுவா? குழந்தை இருக்குதான்னா
கர்த்தர் கண்ணை திறக்க மாட்டேங்கிறாரே.
எப்படிடா கண்ணை திறப்பாரு? நடக்க வேண்டிய கண்ணாலும் கரெக்டா நடந்திருந்தா இந்நேரம் என்னால ஒரு மினி நர்சரி ஸ்கூலே நடந்திருக்குமே.
யோ எலி, அதுக்கு ஏன் மேல மேல பாக்குற?
போடா கழிச்சு பையன்.
என்ன இது, மார்ல கைய வச்சு சேர்ல தள்ளிட்டு போறான். அவன் நுழையிறான், இவ குழையிறா. இவ டியூப்ல விடுறா, அவன் ஜாக்கெட்ல விடுறான். ரெண்டு பேரும் பாட்டை மாத்தி மாத்தி பாடுறாங்க. இவன் பாட்டையே மாத்தி பாடுறான். ரெண்டு பேருக்கு இடையில ஏதாவது இருக்குமோ?
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து. தக்குறத தின்னா தா தா தக்குறத தின்னா தா தா. சந்தனா நெத்தில வச்சு சாந்து போட்டு மத்தியில வச்சு குங்கும குழி விழுந்தா சிங்காரியா உன்னை சேத்தனைக்க போறான் இந்த சோமாரிய.
மாட்டிக்கிட்டான்.
அட்டு
சந்தனத்தை எங்க வச்ச?
நெத்தியில
சாந்து போட்ட?
மத்தியில வச்சான்.
அப்போ எனக்கு சுண்ணாம்பு வைக்க போறியா? இருடா ஜான், அவளை கையும் களவுமா பிடிக்கிறேன். சற்குணம்,
என்னங்கடா
சற்குணம், சற்குணம்,
என்ன இப்படி தலைய விடுறான்?
சற்குணம்.
சகுனம் தப்பிச்சாலே.
என்னாச்சு? ஏன்டா இப்படி முட்டி மோதுற?
எட்ட இருந்த இப்போ கிட்ட வந்து முட்டை சாப்பிடுற அளவுக்கு வந்திருக்கிற.
அப்படி என்னடா பிரச்சனை?
நீதான் என் பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லணும்.
நானா? அப்படியா? அங்க உட்கார்ந்து அவுத்து விடு.
ஓகே சொல்றேன் ஜான்.
சொல்லு சொல்லு.
என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை இந்த முட்டை மாதிரி தான். அவன் பொண்டாட்டியோட அடச்சே மஞ்சக்கருவும் வெள்ளக்கருவும் மாதிரி சேர்ந்து வாழ்ந்து வந்தாங்கய்யா.
கருவை கழிச்சிட்டானா?
அப்படி சந்தோஷமா இருந்த அவங்க வாழ்க்கையில திடீர்னு ஒரு நாள் ஒரு விரிசல்.
பாவம்.
அந்த விரிசலுக்கு அப்புறம் தான் அந்த மஞ்சக்கருவும் வெள்ளக்கருவும் தனித்தனியா பிரிஞ்சு கிடக்குது ராஜான். இந்த மாதிரி. அப்பதான் எங்க இருந்தோ வந்தான் மூணாவதா ஒரு ஆள். அவன் வந்ததுல இருந்தே அவங்களுக்குள்ள ஒரே குழப்பம்தான், ஒரே கலக்கம்தான். ஒரு விஷயம் தெரியுமா ஜான்? அந்த நாய் இந்த வீட்டுக்கு பத்தான் திங்கிறான். அது மட்டுமா?
சப்ப டைம்ல வீட்டுக்குள்ள பூந்து தொல்லை கொடுக்குறானா?
ஆமாண்டா, பெப்பர் கேக்குறான், பெப்பர். அவன் எப்பெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள நுழையிறானோ அப்பெல்லாம் ஒரே குழப்பம்தான், கலக்கம்தான். என் ஃப்ரெண்டு மனசு வெதும்பி போயிருக்கிறான்டா. நீயே சொல்லு ஜான், இப்ப என்ன பண்ணலாம்?
ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுலாம்.
அல்ப எலி என் ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்றானே, அவன் ஒய்ஃபும் அவனோட ஃப்ரெண்டும்.
என்ன
நீயா இருந்தா என்ன பண்ணுவ?
என் பொண்டாட்டிய நானே கொலை பண்ணிட்டு அவன் மேல பழிய போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சுடுவேன்.
நிஜமாவா?
ஓ, நான் உள்ள ஆம்பளை இல்லையா?
அப்படித்தான் சொல்லிக்கிட்டாங்க. அப்ப நீ ஜெயிலுக்கு போறேங்கிறியா?
இவன் என்ன ரத்த கொதி பார்க்கான்? இவனோட சேர்ந்தா ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். ஓ சங்குனு, உனக்காக மல்லிப்பா வேண்டியது இருக்கப்பா. இதோ வந்துட்டேன்.